வணக்கம் இப்பதிவினை முதத்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் பழமொழி துஷ்டனை கண்டால் தூர விலகு குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் தர்மர் ஒருமுறை ஒரு தெரு வழியே நடந்து சென்றார் துரியேவனன் அந்த பக்கமாக தேரில் வந்தான் தர்மர் நடந்து செல்வதை பார்த்து துரியோதனனுக்கு ரொம்ப ஆச்சரியம் அரச குலத்தவன் ஏன் தெருவில் நடக்க வேண்டும் இது பற்றி அவன் தர்மரிடமே கேட்டுவிட்டான் அண்ணா நம்மை போன்றவர்கள் தெருவில் நடக்கலாமா நம்மை போன்றவர்கள் ஆளுக்குரு தேர் தந்தும் நீ நடந்து செல்கிறாயே இதில் ஏதேனும் உண்டா என்றான் தர்மர் அவனிடம் தம்பி நாடாளப் போகிறவனுக்கு ஊர் நிலைமை தெளிவாக தெரிய வேண்டும் தேரில் போனால் வேகமாக போய்விடுவோம் ஒவ்வொரு தெருவாக நடந்தால்தான் நமது நாட்டின் நிலைமை மக்களின் நிலைமையை அறிந்து கொள்ள முடியும் என்றதும் துரியோதனனுக்கு உள்ளூர பொறாமை எழுந்தது நாடாளப் போவது நான் அல்லவா அப்படி பார்த்தால் நான் அல்லவா நடந்து செல்ல வேண்டும் இவனே நடக்கிறான் சரி சரி இவனைப் போலவே நாமும் நடப்போம் என தேரிலிருந்து குதித்தான் மனதுக்குள் குதர்க்கம் இருந்தாலும் அண்ணனுடன் சேர்ந்து நல்லவன் போல் நடித்தான் அண்ணன் கவனித்த விஷயங்களையெல்லாம் இவனும் கவனித்துப் பார்த்தான் ஓரிடத்தில் ஒரு ஆட்டிறைச்சி கடை இருந்தது கடைக்காரன் ஒரு ஆட்டை அறுத்து தொங்க விட்டு கொண்டிருந்தான் தர்மருக்கு அதை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது சே இவனெல்லாம் ஒரு மனிதனா இவனது காலில் ஒரு முள் குத்தினால் ஆவென அலறுகிறான் ஆனால் இந்த ஆட்டின் கழுத்தை கத்தியால் கொண்டு கரகரவென நறுக்குகிறான் ஐயோ இதன் அவலக்குரல் இவனது காதுகளில் விளத்தானே செய்கிறது இரக்கம் என்பதே இவன் இதயத்தில் இல்லையா என்று அவனை மனதுக்குள் திட்டியபடியே நடந்தார் அப்போது அந்தக் கடைக்காரன் இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்தான் தன் கடையின் கூரையில் எறிந்தான் தேவையற்ற எலும்புகளை அள்ளினான் தெருவில் நின்ற நாய்க்கு வீசி எறிந்தான் அது மகிழ்ச்சியோடு சாப்பிட்டது கூரையில் எறிந்த துண்டுகளை ஏராளமான காகங்கள் கொத்தி தின்றன ஐயோ தவறு செய்து விட்டோமே இவனது தொழில் ஆடு அறுப்பது என்றாலும் மிருகங்களின் மீது இவன் இரக்கம் இல்லாதவன் அல்ல காகங்களுக்கும் நாய்க்கும் உணவிட்டதன் மூலம் இதற்குரிய பிராய சித்தத்தை தேடிக் கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கிறான் அப்படியானால் இவனைப் பற்றிய தப்பான கருத்து என் மனதில் ஏன் ஏற்பட்டது நான் கெட்டவனையும் கூட நல்லவனாக பார்ப்பவனாயிற்றே என்று சிந்தித்தபடியே வீடு சென்றார் நிஜத்தில் நடந்தது என்ன தெரியுமா இவர் தனியாக நடந்து போயிருந்தால் இப்படி எண்ணமே வந்திருக்காது ஆனால் துரியோதனன் கூட வந்ததால் அவனது கெட்ட குணம் காற்றில் பரவி தர்மரையும் பாதித்து விட்டது இதனால் தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றார்கள் துஷ்டனானால் நமக்கு ஆபத்து வருகிறதோ இல்லையோ அவர்களின் காற்றுப்பட்டால் கூட நம் குணமும் மிருக நிலைக்கு சற்று நேரமாவது மாறிவிடுமாம் அதனால்தான் ஒரு பழமொழியே வந்தது என்று கூறுகின்றனர் நன்றி வணக்கம்